பசிபிக் கடலில் 9843 அடி ஆழத்தில் செங்கல் சாலை, ஆராய்ச்சியாளர்களை வியப்பில் ஆழ்த்திய அதிசய காட்சி. ஆழ்கடலில் இருண்ட அமைதிக்குள் ஏதோ ஒரு மர்ம தேசத்திற்கு செல்லும் வழித்தடம் போல மஞ்சள் நிற செங்கற்களால் ஆன ஒரு சாலை தென்பட்டால் எப்படி இருக்கும்? கற்பனை கதைகளில் வரும் அந்த அதிசய காட்சி பசிபிக் பெருங்கடலின் அடியில் நிஜமாகவே நிகழ்ந்திருக்கிறது. 2022ஆம் ஆண்டு ஹவாய் தீவுகளுக்கு வடக்கே உள்ள லிலியு ஒக்லனி என்ற ஆழ்கடல் மலைத்தொடரில் நாட்டிலஸ் என்ற கப்பல் ஆய்வு தேடுதலை நடத்தியது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 மீட்டர், அதாவது 9843 அடி ஆழத்தில் ஆய்வாளர்கள் தங்களது கேமராவை செலுத்திய போது அங்கே ஒரு பழைய வறண்ட ஏரியின் தரைப்பகுதி தென்பட்டது. ஆச்சரியம் என்னவென்றால் அந்த தரைப்பகுதி பார்ப்பதற்கு அச்சசலாக மனிதர்களால் செதுக்கப்பட்ட மஞ்சள் செங்கற்களை கொண்டு பாவிய சாலை போல அமைந்தது. இந்த காட்சியை கண்டதும் ஆய்வுக்குழுவினர் அடைந்த வியப்பிற்கு அளவே இல்லை. இது அட்லாண்டிஸ் செல்லும் சாலை போல இருக்கிறது என்று ஒரு ஆய்வாளர் குரல் கொடுக்க, மற்றொருவரோ இது என்ன விசார்ட் ஆஃப் ஓஸ் கதையில் வரும் மஞ்சள் செங்கல் சாலையா என்று வியந்து கேட்டார். இந்த சுவாரஸ்யமான நேரடி உரையாடல்கள் அடங்கிய வீடியோ யூடியூப்பில் வெளியாகி பெரும் வைரலாகியுள்ளது. பார்ப்பதற்கு மனிதரால் நேர்த்தியாக செதுக்கப்பட்டது போல தெரிந்தாலும் இதன் பின்னணியில் ஒரு வியக்கத்தக்க புவியியல் காரணம் உள்ளது. இது ஹைலோகிளாஸ்டைட் எனப்படும் ஒரு வகையான எரிமலை பாறையாகும். கடலுக்கடியில் எரிமலையில் வெடிக்கும் போது ஏற்படும் அதிகப்படியான வெப்பம் மற்றும் குளிர்ச்சியால் இந்த பாறைகள் விரிசல்கள் ஏற்படுகின்றன. பல முறை ஏற்பட்ட எரிமலை வெடிப்புகளில் அழுத்தத்தால் இந்த பாறைகள் சரியாக 90 டிகிரி கோணத்தில் வெடிப்புகள் விழுந்துள்ளன. இதுவே செங்கற்களாக அடுக்கி வைத்தது போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிறது. இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்ட பாபாஹா நோமிக்கியா கடல்சார் பகுதி அமெரிக்காவின் அனைத்து தேசிய பூங்காக்களையும் ஒன்றிணைத்தாலும் அதைவிட பெரியது. ஆனால் இதுவரை நாம் இதில் 3% மட்டுமே ஆய்வு செய்துள்ளோம். உண்மையில் 2025ஆம் ஆண்டு வெளியான ஒரு சமீபத்திய புள்ளி விவரம் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. மனித இனம் இதுவரை ஆழ்கடல் தரையில் வெறும் 0.0006 முதல் 0.001% மட்டுமே நேரில் பார்த்துள்ளது. அதாவது பூமியின் பெரும்பகுதியை நாம் இன்னும் கண்ணால் கூட பார்க்கவில்லை என்பதே உண்மையாக உள்ளது.